ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரணாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் கையில் வேதமயமான சிறந்த வில்லை உடையவர் அப்படின்னு சொல்லித்து, அடுத்த எண்ணூற்றி பதினாறாவது திருநாமம் ஓம் கந்தபாலினே நமஹா அப்படின்னு இருக்கு. இந்த எண்ணூற்றி பதினாறாவது திருநாமம், இதை தொடர்ந்து வர நான்கு திருநாமம் எண்ணூற்றி பதினாறு, அதுக்கப்புறம் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, எண்ணூற்றி இருபதாவது திருநாமம் வரைக்கும் இந்த அஞ்சு திருநாமத்தையும் நாம் சேர்த்தே பார்க்கணும். காரணம் என்னென்னா, இது ஒன்றுத்துக்கு ஒன்று நெருங்கின தொடர்புடையது. அதனால் இந்த அஞ்சு நாமத்தையும் என்னன்னு சொல்லிட்டும் அதுக்கு ஏத்தாப்புல எல்லாத்தோடையும் பொருளை சேர்த்து பார்க்கலாம். எண்ணூற்றி பதினாறாவது திருநாமம் ஓம் கந்தபாலினே நமஹா அப்படின்னு சொல்லித்தா, அடுத்தது எண்ணூற்றி பதினேழாவது திருநாமம் ஓம் சர்வ கர்மாணாமுத்தானாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்னங்கிறதையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். எண்ணூற்றி பதினெட்டாவது திருநாமம் ஓம் மத்தானாய பகுலாய வாயவே நமஹா அப்படின்னு இருக்கு. எண்ணூற்றி பத்தொம்போதாவது திருநாமம் ஓம் சகலாய நமஹா அப்படின்னு இருக்கு. எண்ணூற்றி இருபதாவது சர்வலோச்சனாய நமஹா அப்படின்னு இருக்கு. இந்த அஞ்சு திருநாமத்தையும் என்னன்னு வரிசையாக பார்த்துன்னு வரும். பதினாறாவது திருநாமம் எண்ணூற்றி பதினாறாவது திருநாமம் ஓம் கந்தபாலினே நமஹா அப்படின்னு இருந்தது. அப்படின்னா கந்தம் கந்தம்னாலே வாசனை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவர் எந்த வாசனையை காப்பாற்றுறார்? கந்தபாலினே நமஹான்னா வாசனையை காப்பாற்றக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். எந்த வாசனையை? என்ன ரொம்ப ஆச்சரியமான விஷயம், கர்ம வாசனை. அந்த கர்ம வாசனையை காப்பாற்றக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். எப்போ அப்படின்னார், ஊழிக்காலத்தில், பிரளய காலம் பிரளய காலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நாலு சதுர்யுகம் முடிஞ்சு வரத்தே பெரிய பிரளயம் வந்து எல்லாத்தையும் அழிச்சுன்னு போகிறது. அதுக்கப்புறம் திருப்பி கிருதயுகம் வரத்தே எல்லாம் திரும்பி எல்லா ஜீவன்களும் ஒன்னோட ஒன்று மே ஒன்றுக்கு ஒன்றா உற்பத்தி ஆகுது அப்படின்லாம் பார்க்குறோம் இல்லையா. அதில் அந்த ஊழிக்காலத்தில் என்ன பண்ணுறான்னார், இந்த கர்ம வாசனைகளெல்லாம் காப்பாற்றுற கடவுள் அப்படின்னு அர்த்தம். எதுக்கு இப்படி காப்பாற்றணும்?
அது எந்த கர்ம வாசனையை காப்பாற்றுறார் அப்படின்னா, இதுக்கு அடுத்த திருநாமம் என்ன சொல்கிறது? சர்வ கர்மாணாம் உத்தானாய நமஹா அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்படின்னா எல்லா கர்மங்களையும் எழச் செய்பவர், எழுப்புபவர் அப்படின்னு அர்த்தம். எப்போ இது எப்போ பண்ணுறார்? படைக்கும் காலத்தில். இதுக்கு முதல்ல இருந்த திருநாமத்தில் எப்போ பிரளய காலம் வந்து எல்லாத்தையும் அழிக்கிறாரோ அப்போ கர்ம வாசனைகளெல்லாம் காப்பாற்றி வச்சுக்கிறார் அப்படின்னு சொல்லித்து, அடுத்த திருநாமம் உடனே என்ன பண்ணார்? படைக்கிற காலத்தில் என்ன பண்ணார்? இந்த கர்மங்களெல்லாம் திரும்பி எழுப்பி விடுறார், எழும்பச் செய்கிறார் அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி எண்ணூற்றி பதினெட்டில் என்னன்னார்? மத்தானாய பகுலாய வாயவே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா பிரளய காலத்தில் உலகத்தை அப்படியே கடைஞ்சு அழிக்கக்கூடிய பெரும் காற்று வடிவினர் அப்படின்னு அர்த்தம். அப்போ பார்த்தோம்னா பெரிய புயல் காற்று அது இதெல்லாம் சொல்லுமே, அது என்ன ஆயிடுதுன்னு போட்டு சுழட்டி எடுத்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுறது இல்லையா? அப்பேற்பட்ட பெரிய பிரளய காலத்தில் ஊழிக்கால காற்றான வடிவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லித்து, இது இப்படிலாம் தனித்தனியாக சொல்லித்தா அப்புறம் எண்ணூற்றி பத்தொம்போதில் என்ன சொல்லிடுத்தோன்னார்? சகலாய நமஹா அப்படின்னா இப்படி எல்லாமாவும் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லித்து, ஆனால் ஆச்சரியமாக எண்ணூற்றி இருபதாவது திருநாமம் என்ன சொல்றதுன்னார்? சர்வலோச்சனாய நமஹா அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துண்டு கொண்டிருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறது. எல்லாத்தையும் பார்க்க, லோச்சனம்னா கண்ணு, எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவராக இருக்கார் அப்படின்னு. இப்போ ஏன் இதை ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா, ஊழிக்காலத்தில் எல்லாத்தையும் அழிக்கிறவராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு, அது அழிச்சா கூட அடுத்த சிருஷ்டிக்கு அடுத்த படைப்புக்கும் போது உலகத்துக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் இவர் காப்பாத்துறார் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கர்ம வாசனைகளை காப்பாற்றுறதுனாலே அதான். அப்படி அதை மட்டும் அடுத்த படைப்புக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் காப்பாற்றி வச்சுன்னு மீதி எல்லாத்தையும் அழிக்கக்கூடியவர். அப்புறம் படைக்கிற காலத்தில் எல்லாத்தையும் திருப்பி எழுப்பி எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணக்கூடியவர், பெரிய ஊழி காற்றாக இருக்கக்கூடியவர் எல்லாமா இருந்தாலும் ஆனால் என்ன ஆயிடுதுன்னு பிரளய காலத்தில் எல்லாம் போகிறது அப்படின்னா இவர் மட்டும் போக மாட்டார். இவர் அத்தனையும் இனிமேல் படைக்கிறதே படைச்சாக்க எல்லாம் புதுசாக தானே இருக்கணும். ஆனால் இவர் புதுசாக படைக்கப்பட்டவராக இல்லை. அதனால் இனிமேல் பிரளய காலமான அழிவாக இருக்கட்டும், இல்லை ஆக்கமாக இருக்கட்டும், உற்பத்தியாக இருக்கட்டும், லயமாக இருக்கட்டும், எந்த காலத்திலையும் இவருக்கு ஒன்றும் ஆகாது, இவர் மட்டும் இருப்பார். காரணம் என்னென்ன, இத்தனையும் பண்ணுறவரே இவர் தான்.
இவர் தான் இத்தனையும் பண்ணுறதுனால படைக்கிறதா இருக்கட்டும், காக்கிறதா இருக்கட்டும், அழிக்கிறதா இருக்கட்டும், எந்த காரும் காரணமாக இருந்தாலும் காரியமாக இருந்தாலும் அது அத்தனைக்கும் இவர் தான் மூலமாக இருக்கிறதுனால அப்போ என்ன பண்ணார், இந்த இவர் படைச்ச இந்த உலகம்லாம் தான் அழியும், அவர்களோட அந்த வாசனையெல்லாம் தான் காப்பாற்றப்படும், அவர்களெல்லாம் தான் திருப்பி எழுப்பப்படுமே வழிய இவருக்கு ஒரு முடிவும் கிடையாது, ஆரம்பமும் கிடையாது. அதனால எல்லாத்தையும் பார்த்துண்டு இருக்கக்கூடியவர் சர்வலோச்சனாய நமஹா அப்படின்னு சிறப்பிச்சு சொல்லியிருக்கு. இப்படி இந்த அஞ்சு நாமத்திலையும் ஆச்சரியமான ஒரு பெரிய விஷயங்களை சொல்கிறது. ஊழிக்காலத்தில் கர்ம வாசனைகளை காப்பாற்றுவர் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கர்ம வாசனை கர்ம வாசனை அப்படிங்கிறோம். கர்மம் அப்படின்னாலே நம்ம செய்யக்கூடிய செயல்கள், காரியம். இந்த இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு செயல் நடக்கிறது அப்படின்னா அந்த செயல் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னார், மூலம் எங்கேருந்து அது கிளம்பித்து அப்படின்னார், எண்ணம், மனம் அப்படின்னு சொல்லுமே, சித்தம் அப்படின்னு சொல்லுமே. அந்த மனசுலேருந்து எண்ணமாக தோணித்து அந்த எண்ணமாக தோணின்னு தான் வெளியில் செயல் வடிவமாக நடக்கிறது. சரி, இப்போது மனசில் எண்ணமாக தோன்றுறது அப்படின்னா மனம்னாலே இது எண்ணங்களோட ஒரு கூட்டம்தான். அந்த மனசில் பார்த்தா பலவிதமான எண்ணங்கள் வருது. இப்போ நமக்கு நல்லது பண்ணணும்னு அதே மனசில் தான் தோன்றுறது, இல்லை கெடுதல் பண்ணணும் கெட்டது பண்ணணுங்கிறதும் அதே மனசில் தான் தோன்றுது. இருக்கிறது என்னமோ ஒரு சித்தம்தான். அந்த மனசில் இப்படி நல்ல எண்ணமும் தோன்றுறது, கெட்ட எண்ணமும் தோன்றுறது. இது ஒரு ஆச்சரிய. இதெல்லாம் நம்ம வேதாந்தம் ரொம்ப இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறது. அதான் இதோட சிறப்பு. இந்த வேதாந்தத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, நாம் ஏதோ மனுஷாலாம் அவாவா எத்தனையோ கோடான கோடி ஜனங்கள் இருக்கா, அவாவா மனசில் என்னெல்லாமோ தோன்றுறது, வாயில் பேசுகிறா, காரியம் நடக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இது அத்தனையும் ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி அது உள்ளுக்குள்ளே இருக்க விஷயம் இருக்குது. அதைத்தான் வேதாந்தம் விசாரிக்கிறது. அதைத்தான் இந்த அரண்நாமத்தில் ரொம்ப வேறுமாக சொல்லியிருக்கு. இது அத்தனையும் பண்ணக்கூடியது உள்ளுக்குள்ளே இருக்கிற சக்தியாக இருக்கிறது யார்? சிவபெருமான்னு சொல்கிறது. அப்போது நல்லதும் தோன்றுறது, கெட்டதும் தோன்றுறது. அதனால் நல்ல காரியம் பண்ணணும், கெட்ட காரியம் பண்ணுறது. அப்படி பண்ணுறதே இப்போ இந்த எண்ணங்கள்லாம் எப்படி தோன்றுறது? நான் இப்போ இந்த கோவிலுக்கு போகணும், இல்லை ஒரு ஒருத்தருக்கு தானம் பண்ணணும், ஒரு சாப்பாடு போடணும் அப்படின்லாம் பண்ணுறேன்னு வச்சுப்போம். பண்ணினா இப்போ மனசில் எண்ணம் எப்படி தோணித்து? இதை யாரான ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்குமா? இல்லை ஏதோ ஒரு இதுக்கு நேரு விரோதமாக ஏதோ இவரை யாரையும் அடிக்கணும், இது மாதிரி இதை திருடணும், அதை பண்ணணும், பொய் சொல்லணும், எத்தையோ பண்ணுறோன்னு வச்சுப்போம், கெடுதல் பண்ணலாம்னு வச்சுக்கலாம். அதுவும் எப்படி தோணித்து அப்படின்னா அதைத்தான் வேதாந்தம் சொல்கிறது. இப்படி உனக்கு நல்ல எண்ணம் தோணினாலும் சரி, கெட்ட எண்ணம் தோணினாலும் சரி, இது எங்கேருந்து ஆரிஜின், எங்கேருந்து மூலம் வெளியில் வருது எண்ணமா அப்படின்னார், கர்ம வாசனை. அதைத்தான் கர்ம வாசனை கர்ம வாசனை அப்படிங்கிறோம். அந்த கர்ம வாசனை என்ன, இது எப்படி அப்படின்னா, இப்போ வேணால் இந்த பிறவியாக இருக்குது, இதுக்கு முன்னால் எத்தனை பிறவி எடுத்தோமோ தெரியாது, அந்தந்த பிறவிகள்லாம் என்ன நாம் உயிரினமாக இருந்தோம் அதுவும் தெரியாது. அப்பப்போ அந்தந்த உயிரினமாக இருக்கிறதே அது அதுக்கு உண்டான செயல்லாம் பண்ணியிருப்போம் இல்லையோ, இருந்திருப்போம், நடந்திருக்கும். இப்படி ஒரு செயலை பண்ணி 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 அது என்ன ஆயிடுது, நம்ம மனசில் ஒரு ஆழ பதிஞ்சுடுறது. அப்படி ஆழ பதியிற அந்த செயல் இப்போ ஒரு நல்லது பண்ணினோம், அதனால நமக்கு ஒரு இன்பம் கிடைச்சிது அப்படின்னா இப்போ அது உள்ளுக்குள்ளே ஸ்டோரேஜ் ஆகி இருக்கும். எப்போவானு நமக்கு இன்பம் வேணும் அப்படின்னு தோணித்துன்னா உடனே இந்த மனசுலேருந்து அது என்ன பண்ணும்னார், இதை பண்ணினா இது இன்பம் கிடைக்கும் அப்படின்னு அது ஒரு எண்ணமாக எழும்பும். இதை பண்ணினா தான் இன்பம் கிடைக்கும், இதை பண்ணினா துன்பம் கிடைக்கும்னு எப்படி அதுக்கு தெரியும் அப்படின்னு அது முன்னால் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்கு, அனுபவிச்சிருக்கு. இதை இதை பண்ணி இந்த இந்த பலன்களை அது அனுபவித்து இருந்ததுனால அந்த அனுபவத்தோட ஒரு சுவடு உள்ளுக்குள்ளே ஒரு எண்ணெய் ஒரு ஸ்டோரேஜாக எங்கேயோ போய் இருக்குது, சித்தத்தில் இருக்குது. அதனால நமக்கு நல்ல எண்ணம் தோணினாலும் எப்போ என்னமோ இது மாதிரி நல்ல காரியம் பண்ணியிருக்கு, அதோட பலனை அனுபவிச்சிருக்கு, அதனால் இப்போ மனசுக்கு திடீர்னு அது மாதிரி ஒரு நல்லது வேணும்னு தோன்றது இந்த நல்ல எண்ணம் தோணித்து, எப்போவோ ஏதோ நாம் கெடுதலை அனுபவிச்சிருக்கோம், ஏதோ ஒரு காரியத்தை பண்ணி, அதனால இப்போ நமக்கு அது வரக்கூடாது, அந்த கெடுதலை பண்ணக்கூடாதுங்கிற எண்ணமும் வருது. இப்படி பண்ணணுங்கிற எண்ணமாக இருந்தாலும் சரி, பண்ணக்கூடாதுங்கிற எண்ணமாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே அந்த சித்தத்துக்குள்ளே படிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதைத்தான் ஞானிகள்லாம் என்ன சொல்கிறாங்க, சித்த மலம் சித்த மலம் அப்படின்னு. அதாவது ஒரு துணி இருக்குது அப்படின்னா அந்த துணியை திருப்பி திருப்பி நாம் அப்படியே யூஸ் பண்ணிட்டு, ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம், ஒரு வேஷ்டி இருக்குது அப்படின்னா வெள்ளை வேஷ்டி, அந்த வெள்ளை வேஷ்டியை தினம் நாம் கட்டி கட்டின்ட்டு ஏதோ இங்கே போகிறது அங்கே போகிறது எத்தனையோ காரியம்லாம் பண்ணுறோன்னு வச்சுப்போம். இப்படி பண்ண பண்ண அது உபயோகிக்க உபயோகிக்க என்ன ஆகிடும்னார், அது மேலே அழுக்கு படிகிறது, அது துவைக்கவே இல்லை, அப்படியே திருப்பி திருப்பி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அது மேலே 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 அழுக்கு சேர்ந்துட்டே இருக்கும் இல்லையா. அது என்ன ஆகிடும்னார், ஒரு சமயத்தில் அத்தனையும் சேர்ந்து சேர்ந்து இது வெள்ளை வேஷ்டிங்கிறதே தெரியாத அளவுக்கு, அது உரு தெரியாத அளவுக்கு அது கலரை அழுக்காக மாற்றிடும். பார்க்குறமே கண்ணெதிர்க்கு இதெல்லாம் பார்க்குறது தானே. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, அது வெள்ளை வேஷ்டியாக திருப்பி ஆகணும்னா அதை நன்னா சோப்பு போட்டு தோச்சு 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 அதை அதோட ஒரிஜினல் ரூபம் என்னமோ வெள்ளைக்கு கொண்டு வரணும் இல்லையா. அப்போது இதை உபயோகப்படுத்த உபயோகப்படுத்த என்ன ஏறுறது அப்படின்னு அந்த உபயோகப்படுத்துகிற சாமான் மேலே ஒவ்வொன்றா அழுக்காய் ஏறுறது. அதை போல தான் நம்மளோட எண்ணத்தை உபயோகித்து நாம் என்ன நல்ல நல்ல காரியத்துக்கு அதை நினச்சாலும் சரி, கெட்ட காரியத்தை நினச்சாலும் சரி, அது அத்தனையும் மேலே ஒரு அழுக்கு மாதிரி சித்தத்தில் சேர்ந்துடுறது. அதுதான் சித்தமலம் அப்படின்னு பேர்.
அந்த அழுக்க என்ன பண்ணுறாருன்னா அதை அப்படியே பாதுகாத்து இவர் வைக்கிறாராம். ஏன்னா எதுக்காகன்னு அடுத்த நாமத்தில் சொல்லித்தே படைக்கும் காலத்தில் எல்லா கர்மங்களையும் எழச் செய்பவர்னு எதனால் இப்படி சொல்லியிருக்குன்னு. அப்போ இனிமேல் அடுத்தது இனிமேல் சிருஷ்டியில் எல்லா ஜீவன்களையும் படித்தா அப்போ நம்ம என்னையும் பிறப்போம், எல்லாரும் பிறந்துக்கிறது அப்படின்னாக்க அப்போது அந்த பிறக்கிறதே வேறு ஏதோ ஒரு காரியம் பண்ணுவாளோ இல்லையோ, அவளுக்கு அந்த எண்ணம் வேணுமே, உள்ளுக்குள்ளே உள்ளேருந்து அந்த எண்ணம் தாட்டு வரணுமே, அதுக்காக என்ன பண்ணான்னா இவர் அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறாராம். அதாவது கும்பகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குடந்தை ஸ்தல புராணத்தில் பார்த்தா ஒரு பிரம்மா என்ன பண்ண சிருஷ்டி பீஜம் அப்படின்னு அதுக்கு பேர். அந்த சிருஷ்டி பீஜத்தெல்லாம் ஒரு குடத்துக்குள்ளே வச்சு எங்கேயோ மலை மேலே வச்சுருந்தார். அது அப்படியே முதந்து வந்தது வெள்ளத்தில், பிரளயகால வெள்ளத்தில். சிவபெருமான் என்ன பண்ணார், கிராத ரூபம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேட வடிவத்தில் வந்து கையில் வில்ல வச்சுன்னு, இதுக்கு முன்னால் இருந்து கையில் மகாதனுஷேன்னு சொல்லித்து அதுக்கு பொருத்தமாக அடுத்ததுலேயும் இப்படி சொல்லியிருக்கு, வந்து உடச்சி எடுத்தார் அப்படின்லாம் சொல்கிறது இல்லையா. இதெல்லாம் என்ன அப்படின்னு அந்த கர்ம வாசனைன்னு சொல்லக்கூடிய அந்த வினைப்பயன்களை உள்ளுக்குள்ளே பாதுகாத்து வச்சுண்டு பிரளய காலத்தில் அப்புறம் அடுத்தது சிருஷ்டி பண்ணுறதே அது எல்லாருக்கும் அந்தந்த ஜீவன்களை அதுக்கு ஏற்றாப்புல உருவத்தை கொடுத்து அவர் இந்த படைப்பு தொழில் இந்த உலக லீலையை நடத்துகிற அப்படின்னு சொல்லி. அதனால தான் இந்த அஞ்சு நாமும் அப்படி பொருத்தமாக சொல்லியிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அவரோட பெருமைகளை இன்னும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.